ஹலோ மக்களே, நாங்கள் ஆற்றுக்குள்ளே வந்தோம். திடீர்னு பார்த்தா காவலை கீழே ஏதோ சத்தம்.
ஓ இரு இரு.
என்னன்னு பார்க்கலான்னு நம்ம ஃப்ரெண்டு பார்க்குறாரு. ஏதோ நெளிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நீ பார்த்தா ஏதோ ஓடு மாதிரி காட்டுது.
ஆமாண்ணே,
ஆமாம் ஆமாம், இத்த தண்ணி போகிற இடம். தண்ணி வந்தோடனே ஆமை எப்படியோ கிடந்திருக்கு. ஆனால் உசுரோடு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தலையை வெளியே காட்டுது. கையை விட்டு காட்ட பார்க்குறோம் இப்போ உங்களுக்கு.
கையை விட்டா கடிச்சு கையை விரல் துண்டாக்கிறோம். உசுரோடு தான் இருக்குது, தலை ஆடுதே. ஏதாச்சும் ஒரு கிணத்துல போட்டால் பழச்சிக்கிடும்.
அங்கே ஒரு கிணறு இருக்குல்ல, தலை வருது பாருங்க, தலை வருதுண்ணே.
அங்கே ஒரு கிணறுக்கு வாங்க, அதை கிணத்துல போட்டுருவோம்.
அமைதியாக இருந்தால் தலை வெளியே வருது. சரி, அந்த கிணத்துல தூக்கி போட்டுடலாமா?
ஆ
சரி, என்ன என்ன எப்படி ஒரு வீடியோ எடு. சாமியை எடுத்துகிட்டு போகிறேங்களா?
கிணத்துல கொண்டு போக எடுத்துகிட்டு போகிறோம்.
அந்த பக்கம் இருக்குது கிணறு.
ஆமெல்லாம் நிறைய அழிஞ்சிட்டு இந்த ஆமையை நம்ம காப்பாற்றுறோம்.
Come on come on,
இன்னும் நடக்கிறது காமிக்கணுமோ? ஆமாம்,
வாங்க பக்கத்தில் வந்துட்டோம்.
கிணறு பக்கத்தில் போயிட்டுருக்கோம். வாங்க, ஆமை த கிணத்துல நீச்சல் அடிக்குதா அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் முள்ளு காடு. இந்த கிணறு தான் யூஸ் இல்லாமல் கிடக்கு, மோட்ரு ஓடாமல். அதனால் இதில் போட்டுடலாம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது அதுக்கு. ஆ கிணத்துக்கு கொண்டு வந்தாச்சு. கிணத்துல போட்டுடலாம்னு நினைக்கிறேன்.
கிணத்தை காமிச்சிங்கண்ணே.
கிணத்த பார்த்துங்க. இதுக்கு உள்ள பாசி கீசிலாம் இருக்கும். இதை சாப்பிட்டு உசுரோட இருந்துக்கிட்டோம்.
நோட்டலாமா?
ம் போட்டுறியா?
தெரியாத இந்த இருப்பு தண்ணியில், இருப்பு தண்ணியில் தெரியாது.
காணோம்.
இந்தா இருக்குல்ல, அதிலே தாங்க எனக்கு நீச்சல் அடிக்க.
அது அப்படியே கீழே போயிட்டு.
அண்ணா வருது இல்லை, அண்ணா
இந்தா வருது பாருல.
அந்த அந்த அந்த
ஆ ஆனால் வருது.
அங்கே வருதுண்ணே. போயிட்டு போயிட்டு அண்ணா போகுது கீழே.
போயிட்ட தண்ணியில் போகுதுப்பா. என்ன ஸ்பீடாக போதான்
ம்
தண்ணின்னா அதுக்கு வந்துட்டேன்.
தம்பி நம்பி அப்பா கட்டிங் அடிக்காங்களோ? நாங்கள் கட்டிங்.
இதுக்குள்ள ஆளுக்கு மீனும் கிடக்கல.
சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்கலாம்.
ம் அப்பா மகனும் சேர்ந்து அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டேனே.
ம் சரி.
போதும், அதை ஆஃப் பண்ணணும்.